தமிழ் தேசிய பேரியக்கம் நடத்துகின்ற கூட்டாட்சி கோட்பாடு சிறப்பு மாநாட்டிற்கு வருகை தந்திருக்கும் தோழர்கள் அனைவருக்கும் வணக்கம். கூட்டரசில் ஆளுநர் பதவி உண்டா? இதுதான் நம்ம வந்து பேச போற, நான் பேச போற தலைப்பு. எந்த கூட்டரசிலும் இந்தியாவை போல் உள்ள ஆளுநர் பதவி கிடையாது அப்படிங்கிறதா நிதர்சனமான உண்மை. இந்த ஆளுநர் பதவி எங்கிருந்து எடுக்கப்பட்டது? ஆங்கிலேயர்கள் நம்மை அடிமையாக்கி ஆண்டு கொண்டிருந்த பொழுது பிரிட்டிஷ் பேரரசின் பிரதிநிதிகளாக ஆளுநர் அப்படிங்கிறவரு மாகாணங்களை அடக்கி ஆள்வதற்காக உருவாக்கப்பட்ட பதவி ஆளுநர் பதவி. இப்ப இந்த ஆளுநர் பதவி பிரிட்டிஷ் அரசு வச்சிருந்தாங்க. ஏன்னா அவங்க வந்து நம்மளை அடிமையாக வைத்திருந்தாங்க. அதனால நம்ம அடிமைப்பட்ட மக்களை ஆள்வதற்காக ஆளுநர் பதவி சர்வாதிகாரத்தின் அடிப்படையில் ஆளுநர் பதவி உருவாக்கப்பட்டுச்சு. இப்ப ஏன் இப்ப ஆளுநர் பதவி இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, அந்த ஆங்கிலேயர் கொடுத்த பதவிய பொக்கிஷம் போல, எப்படி பொக்கிஷம் போல காப்பி டு பேஸ்ட், அப்படியே காப்பி பேஸ்ட், மக்களுக்கு அது வந்து நலன் கொடுக்கிறதா அப்படின்னு யோசிக்காமல் இந்திய அரசு ஆளுநர் பதவியை தமிழ்நாட்டில் கொண்டு வந்திருக்கு அப்படின்னு சொன்னோம். ஏன்னா இந்த ஆளுநர் பதவி அரசமைப்பு குழு வந்து ஒன்று அவை வந்து இருக்குது. அந்த அரசமைப்பு அவையில வந்து 3 குழுக்கள் உருவாக்கப்படுது. ஏன்னா சுதந்திர இந்தியாவுக்கு முன்னாடி அரசமைப்பு சட்டம் இந்தியா முழுவதும் கொண்டு வரப்படணும் அப்படிங்கிற ஒரு நோக்கில், ஏன்னா இதுக்கு முன்னாடி ஆங்கிலேயர்களுடைய இந்திய அரசு சட்டம் கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா ஆக்ட் 1935 தான் நடைமுறையில் இருந்தது. சுதந்திர இந்தியாவுக்கு ஒரு அரசமைப்பு சட்டம் எழுதப்பட வேண்டும் என்று நம்ம இந்தியாவில் உள்ள ஆகப்பெரும் அரசியல்வாதிகள் வந்து கூடி அரசமைப்பு அவையை வந்து உருவாக்குறாங்க. அந்த அரசமைப்பு அவையில 3 குழுக்கள் உருவாக்கப்படுது. அதுல மாகாண அரசமைப்பு விதிகளை வந்து ஆராய்வதற்காக வல்லபாய் பட்டேல் தலைமையிலான குழு அமைக்கப்படுது. அந்த குழுவுல வந்து வல்லபாய் பட்டேல் வந்து அவருக்கு கீழே ஆளுநர் பதவியை பற்றி முடிவு செய்ய அவருக்கு கீழே 3 பேர் கொண்ட குழு உருவாக்கப்படுது. கெர், கட்சி, சுப்ராயன் தலைமையிலான குழு. அந்த குழு வந்து ஒரு அறிக்கை கொடுக்குறாங்க. என்ன கொடுக்குறாங்கன்னா, ஆளுநர் அதை வந்து ஆளுநர் பதவி எப்படி இருக்கு மற்ற நாடுகள் எல்லாத்தையும் ஆராய்ந்து அந்த குழு வந்து என்ன வந்து பரிந்துரைக்கிறாங்க அப்படின்னு சொன்னா ஒரு 3 காரணங்க, அந்த 3 பரிந்துரைகள் கொடுக்குறாங்க. அந்த 3 பரிந்துரைகள் என்னன்னு பார்த்தோம்னா, மாகாண ஆளுநர் அப்படிங்கிறவரு மக்களால் வாக்களிப்பு மூலம் நேரடியாக தேர்ந்தெடுக்கப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஒண்ணு. அதுக்கப்புறம் அந்த மாகாண ஆளுநரோட அதிகாரம்ங்கிறது அமைச்சரவையின் கட்டுப்பாட்டுக்குள்ளதான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. மூன்றாவது என்ன சொல்றாங்கன்னா, ஆளுநருக்கான அதிகாரம், அதாவது அந்த சிறப்பு சூழ்நிலையில மட்டும் விருப்பதிகாரம் கொடுக்கப்படலாம், அது வரம்புக்குட்பட்டு கொடுக்கப்படணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த மூன்று பரிந்துரைகளும், அதாவது டிஸ்கிரிஷனரி பவர் அப்படின்னு சொல்ற விருப்பதிகாரம், அதுவும் சிறப்பு சூழலில் மட்டும் வரம்புக்குட்பட்டு கொடுக்க வேண்டும். இதுதான் வந்து ஆளுநரை பற்றிய ஒரு பரிந்துரை அப்படின்னு அரசமைப்பு அவையில கொடுக்கப்பட்ட ஒரு பரிந்துரை, மூன்று பரிந்துரைகள். இதை வந்து அரசமைப்பு அவை வந்து பேசி விவாதிக்கிறாங்க. அதுல காங்கிரஸ் கட்சியின் தலைவராக இருந்த நேரு அவர்கள் இந்த மாதிரி ஆளுநருங்கிறவர் நேரடியாக தேர்ந்தெடுக்கப்படக்கூடாது, அப்படி நேரடியாக மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டால் என்ன ஆகும்னா பிரிவினைவாதம் உண்டாகுமா, அதே மாதிரி மாகாணங்களுக்கு அதிக பதவிகள் கொடுக்க கூடாதான் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அது மட்டும் இல்லாம இந்த மாதிரி மையத்தில் அதிகாரம் அதிகமாக இருந்தால் மட்டும்தான் அவர் வந்து என்னன்னு சொல்றாரு, இந்தியா வந்து பாதுகாக்கப்படுமா, இல்லைன்னா வந்து யாராவது வந்து தூக்கிட்டு போயிடுவாங்களா இந்தியாவை. அந்த மாதிரி அந்த அவைகளில் வந்து பேசி இந்த மாதிரி இந்தியா வந்து எல்லா அதிகாரமும் மையத்தில் தான் இருக்கணும் அப்படின்னு அவங்களெல்லாம் பேசி கலைச்சி ஒரு உறுத்துக்கட்டளை மாதிரி பிறப்பித்து அங்கே இருந்த காங்கிரஸ் அவை உறுப்பினர்கள் எல்லாராலுமே ஒருமனதாக ஏற்கப்பட்டு ஆளுநர் அப்படிங்கிறவரு மக்களால் தேர்ந்தெடுக்கப்படுபவர் கிடையாது, ஆளுநர் அப்படிங்கிறவரு குடியரசுத் தலைவரின் கீழ் நியமிக்கப்படும் ஒரு சர்வாதிகாரி அப்படின்னு மறைமுகமாக சர்வாதிகாரியை அப்படியே தூக்கிட்டு இந்தியா வந்து ஒரு பாதுகாக்கப்பட்ட நாடா இருக்கணும், பிரிவினைவாதம் ஏற்படக்கூடாது, அதனாலதான் ஆளுநர் அவர்களை குடியரசுத் தலைவர் மூலம் நியமிக்கிறோம் அப்படின்னு சொல்லி நியமிச்சிருக்காங்க. இப்ப இந்த குடியரசுத் தலைவரா வந்து இருக்கிறவங்க எப்படி இருக்கணும் அப்படின்னா, ஒரு அரசியல்வாதியாகவோ ஒரு தலைபட்சமாக செயல்படுறவாகவோ ஆளுநர் அப்படிங்கிறவர் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஆனா இவங்க வந்து இப்ப சர்க்காரியா கமிஷன் வந்து 1989 உருவாக்கப்பட்டுச்சு. அந்த கமிஷன் என்ன சொல்றாங்க, ஆளுநர் அப்படிங்கிறவரு எப்படி இருக்காரு, எப்படி இருக்கணும்னா ஆளுநருங்கிறவரு ஒன்றிய, அதாவது ஒன்றியத்தால, ஒன்றியத்தின் செல்வாக்கால ஒன்றியத்தின் செல்வாக்கிற்கு ஆளாகாமல் சிறப்பாக செயல்பட வேண்டும். ஆளுநருங்கிற ஒரு கூட்டாட்சியின் மதிப்பை கண்ணியத்தை காக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி ஆளுநருங்கிற பதவி மதிக்கப்படுது. ஆனா இவர்கள் எப்படி வந்து அந்த ஆளுநர் பதவியை பயன்படுத்துறாங்க, அதுல யார் ஆளுநரா அமர்த்தப்படுறாங்கன்னு சொல்லி பார்த்தோம்னா, சர்க்காரியா கமிஷன் சொல்றாங்க, அவங்க ஒரு கணக்கெடுப்பு எடுத்திருக்காங்க. அந்த கணக்கெடுப்புல என்ன சொல்றாங்கன்னா, ஆளுநர் அப்படிங்கிறவரு தேர்தலில் தோல்வி அடைஞ்சவர், தீவிரமா அரசியல்ல சேர விரும்புறவங்க, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த மத்திய அவைகள்ல வந்து அமைச்சர் மன்ன பதவி கிடைக்காதவங்க, அந்த மாதிரி ஆட்களை தேர்ந்தெடுக்கிறாங்க. ஏன் அந்த மாதிரி ஆட்களை தேர்ந்தெடுக்கிறாங்கன்னா, அவங்க தான் அந்த ஒன்றிய அரசு செய்யற சொல்ல அப்படியே ஒரு வரி மாறாம ஒரு எழுத்து மாறாம செயல்படுத்துவாங்க. ஏன்னா அப்பதானே அவங்களுக்கு அந்த அரசியல்ல பதவியோ ஏதோ ஒரு அவையில வந்து ஒரு பதவியோ கிடைக்கும். அதை வந்து அவங்க சிறப்பாக செயல்படுறாங்க. அதாவது நம்ம இந்த ஆளுநர் பதவிக்கு அப்புறம் நம்ம ஒரு செயலை சிறப்பாக செஞ்சால் மட்டும்தான் நமக்கு வந்து அரசியல்ல ஏதாவது ஒரு முக்கியமான இடம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி செய்கிறாங்க. இதுபடி பார்த்தோம்னா ஆளுநர் பதவிங்கிறது ஒன்றிய அரசோட முகவராக, ஒன்றிய அரசின் முகவர்னு சொல்லலாம் ஆளுநர் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். அந்த மாதிரி நிலையில தான் தமிழ்நாடு மட்டுமல்லாம மற்ற மாகாணங்கள், அதாவது அப்ப மாகாணங்களுக்கான ஆளுநர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டாங்க. இப்போ வரைக்கும் அப்படிதான் தேர்ந்தெடுக்கப்படுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா இந்த அந்த அப்படியே இந்திய அரசு சட்டம் 1935 ஆளுநருங்கிற பிரிவு அது என்ன சொல்லுதோ அப்படியே காப்பி டு பேஸ்ட் பண்ணி நம்மளுடைய இந்திய அரசமைப்பு சட்டத்தில் 153லேருந்து உறுப்பு 153லேருந்து உறுப்பு 162 வரைக்கும் ஆளுநர் பற்றிய பதவிகள், ஆளுநர் பற்றிய அரசமைப்பு விதிகள் உருவாக்கப்பட்டு செயல்பட்டு இருக்கு அப்படின்றதா சொல்லணும். இப்போ இந்த ஆளுநருக்கு இவ்வளோ அதிகாரம், அதாவது சர்வாதிகாரி அப்படின்னு சொல்ற அளவுக்கு ஏன் நம்ம சொல்றோம்? ஏன்னா மக்களால் தேர்ந்தெடுக்கப்படுற ஒரு அமைச்சரவை, அதுக்கு மேல ஒரு முதல்வர், அவர்களின் குடுமி யார்கிட்ட இருக்குன்னா ஆளுநர்கிட்ட இருக்கு. அப்புறம் எதுக்கு ஜனநாயகம்? அப்புறம் எதுக்கு மக்களாட்சி? மக்களுக்காக தான் நம்ம ஆட்சி நடத்துறாங்க. அப்ப மக்களால் தேர்ந்தெடுக்கப்படுற உறுப்பினர்கள் ஒரு செயலை செய்யும் போது அதுக்கு முட்டுக்கட்டையாக நிற்கிறார் ஆளுநர். அப்ப இது வந்து கூட்டாட்சி நாடா? அதனாலதான் இந்த மாநாடு இப்போ வந்து ஒரு தனித்துவமான சிறப்பு நோக்கோட செயல்பட்டு இருக்கு அப்படிங்கிறத நம்ம சொல்லணும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அரசியல், அதாவது ஒரு 3 உறுப்புகளில் ஆளுநர் அப்படிங்கிறவர் தன்னுடைய ஒரு உச்ச அதிகாரத்தை காட்டியிருக்காரு அப்படிங்கிறத சொல்லணும். ஆளுநர் அப்படிங்கிறவர் உறுப்பு 154 சொல்லுது. என்ன சொல்றாங்கன்னா, executive power of state shall be vested in the governor. அதாவது நிலையான நிர்வாக அதிகாரம் யாருக்கு இருக்குன்னு சொல்றாங்க? ஆளுநருக்கு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அப்ப அந்த அதிகாரத்தை அவர் அதிகமாக பயன்படுத்தி கொண்டு உறுப்பு 161க்கு கீழே ஆளுநருக்கு ஒரு சிறப்பு அதிகாரம், அதாவது மன்னிப்பு வழங்கும் அதிகாரம். அதாவது ஒரு குற்ற வழக்குல குற்றவாளிக்கு தண்டனை கொடுக்கப்படும் போது அந்த தண்டனையை அவங்க வந்து 161 அரசமைப்பு சட்ட விதி உறுப்பு 161க்கு கீழே அந்த ஒரு மனு அளிக்கலாம். என்னன்னா என்னை வந்து மன்னிக்கணும் அப்படின்ற மாதிரி கருணை மனு அளிக்கலாம். அதுக்கு அவர் வந்து ஒரு 3 அதிகாரங்களை பயன்படுத்தலாம். என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று மன்னிக்கலாம், இல்லைன்னா அவரோட தண்டனையை நீக்கலாம், இல்லைன்னா குறைக்கலாம். ஆனால் இவர் வந்து இந்த அதிகாரத்தை பயன்படுத்தி கொண்டு இவர்கிட்ட வர மனுக்கள் எல்லாத்தையுமே அப்படியே வச்சிருக்கிறது. வீட்டோ பவர்னு சொல்கிறாங்கல்ல, பாக்கெட் வீட்டோ அப்படின்ற மாதிரி வச்சுக்கிறது, அதை நிராகரிப்பு செய்கிறது கிடையாது. அந்த மாதிரி ஒரு பண்ணியிருக்காரு. இதில் வந்து பார்த்தோன்னா இதுக்கு வந்து முற்றுப்புள்ளி வைக்கிற மாதிரி ஒரு வழக்கு வந்து மருராம் எதிர் இந்திய வழக்கு அப்படின்னு 1980ல இந்த வழக்கு வந்திருக்கு. இந்த வழக்கில் பார்த்தோன்னா 161க்கு கீழே ஆளுநர் வந்து என்ன செய்யலாம் அப்படின்னு சொல்லி நீதிமன்றம் சொல்லுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவர் வந்து தன்னோட அதிகாரத்தை அந்த வழக்கு அதாவது அந்த மனுவை வந்து எந்த பதிலும் சொல்லாம அவர் அதிகாரத்தை வந்து கைக்குள்ள வச்சிருக்காரு. ஆனா இந்த வழக்கு நீதிமன்றத்துக்கு போகும்போது இதுல வந்து 12 நீதிபதிகள் அடங்கிய அமர்வு வந்து இந்த மருராம் எதிர் இந்திய ஒன்றியம் அப்படிங்கிற வழக்கை விசாரிக்குது. இது ஒரு அரசியல் அமைப்பு அமர்வு, கான்ஸ்டிடியூஷன் பெஞ்ச் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுல வந்து என்ன சொல்றாங்கன்னா, இந்த கருணை மனு, அதாவது இந்த 161க்கு கீழே ஆளுநர் அதிகாரம் என்னன்னா, ஆளுநர் அப்படிங்கிறவரு அமைச்சரவையோட உதவி மற்றும் ஆலோசனையின் பெயரில் மட்டும்தான் செயல்படணும் அப்படின்னு சொல்லி ஒரு சிறப்பு தீர்ப்பை கொடுக்குறாங்க. அப்படி பார்த்தோம்னா ஆளுநர் தன்னுடைய அதிகாரத்துக்கு கீழே எந்த மனுவையும் வச்சிருக்க கூடாது, அவர் வந்து அந்த அமைச்சரவை சொல்றதை தான் கேட்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாம நீதிபதி கிருஷ்ண ஐயர் என்ன சொல்றாருன்னு பாத்தீங்கன்னா, இந்த ஆளுநர் அப்படிங்கிற ஒருத்தர் மாநில அமைச்சரவையின் சுருக்கெழுத்து வெளிப்பாடு தான் அப்படின்னு சொல்றாரு. அப்படின்னா short hand expression for the state government. நீங்க ஒரு சும்மா தான், அவ்வளவுதான், அதாவது அமைச்சரவை சொல்றதை நீங்க கேட்கணும், அவ்வளவுதான் உங்களுக்கு அதிகாரம் அப்படின்னு ஒரு முன்னணி தீர்ப்பை வந்து இந்த வழக்கு மூலம் சொல்லியிருக்காங்க. அப்ப ஆளுநருங்கிறவரு தன் இஷ்டத்துக்கு செயல்படாம இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த தீர்ப்பு வழங்கப்பட்டிருக்கு. அதுக்கப்புறம் நம்ம பேரறிவாளன் இப்போ வந்து வந்த 2022 பேரறிவாளன் வழக்கு பற்றி தெரியும். இதுலேயுமே வந்து அந்த தீர்ப்பு சொன்னதோட மட்டும் இல்லாமல் 142 அரசமைப்பு சட்ட விதி 142 மூலமாக அவங்க வந்து ஒரு அதிகாரத்தை, ஒரு தீர்ப்பை கொடுக்குறாங்க. அதன் மூலமாக அது வந்து செயல்படும் சட்டமாகும் சொல்லிட்டு அவங்களுக்கு இருக்கிற அந்த அதிகாரத்தை பயன்படுத்தி 142 அதிகாரத்தை பயன்படுத்தி பேரறிவாளன் உட்பட 7 பேரை விடுதலை செய்யறாங்க. அப்ப இந்த 161 விதியின் கீழ் ஆளுநர் சரியாக செயல்படவில்லை என்றால் நீதிமன்றம் அதுல வந்து உள்ள புகுந்து கேள்வி கேட்கும் அப்படிங்கிறத இந்த இடத்துல நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும். அடுத்து பார்த்தீங்கன்னா அந்த பேரறிவாளன் வழக்குக்கு விடுதலை கொடுக்கறதுக்கு என்ன காரணம் சொல்றாங்கன்னா, மனுதாரரோட நீண்ட கால சிறைவாசம் அப்படிங்கிறது ரொம்ப கொடியது. அவர் வந்து தன்னுடைய தண்டனைக்கு மீறிய சிறைவாசத்தை அனுபவிச்சிருக்காரு அப்படின்னு சொல்லுது. அது மட்டும் இல்லாம ஒரு கருணை மனு மீது சீக்கிரம் முடிவெடுக்கணும், அதை வந்து கால இது கணக்குல போடக்கூடாது, அதாவது அந்த மனுவை தாமதப்படுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லி அந்த வழக்குல நீதிமன்றம் சொல்லுது. மாநில அரசின் பரிந்துரை வந்து 2.5 ஆண்டு கழிச்சு குடியரசுத் தலைவர்கிட்ட பரிந்துரை செய்யறாங்க. அப்ப தமிழ்நாடு அரசு அந்த பேரறிவாளன் உட்பட 7 பேரை வந்து விடுவிக்கணும்னு ஒரு பரிந்துரையை ஆளுநர் மாளிகைக்கு அனுப்புது. அவர் வந்து 2.5 வருஷம் கிடப்புல போட்டிருக்காருங்க. அப்ப தமிழ்நாடு அரசின் அமைச்சரவை உங்களுக்கு என்ன கேலி கூத்தாக உள்ளதா அப்படிங்கிறது இந்த இடத்துல நமக்கு தோணுது. அதனால இந்த 2.5 ஆண்டுக்கு பிறகு நீங்க குடியரசுத் தலைவருக்கு இந்த மனுவின் பரிந்துரையை அனுப்புறது கூட்டாட்சி தத்துவத்திற்கு எதிராக உள்ளது நீதிமன்றமே சொல்லுதுங்க. அப்ப ஆளுநர்ங்கிற பதவி எதற்கு அப்படிங்கிறது கேட்க தோணுது இல்ல. அடுத்து அரசியலமைப்பு சட்டம் 356, மாநில அரசை கலைக்கும் அதிகாரம் உலகிலேயே எந்த நாட்டிற்கும் கிடையாது, எந்த அரசிற்கும் கிடையாது. ஆனா அந்த சட்டம் இங்கு இந்தியாவில் அந்த ஒன்றியத்திற்கின் கீழே ஒவ்வொரு மாநில அரசையும் கலைக்கும் அதிகாரம் ஆளுநரின் கையில் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. அப்ப மக்களால் தேர்ந்தெடுக்கப்படுற ஒரு அவை, ஒரு முதல்வர், அமைச்சரவை வந்து நீங்க நினைச்சா எளிதில் கலைச்சிட்டு போயிடலாமா? இது சரியான கூட்டாட்சி நாடா அப்படின்னு கேள்வி கேட்க தோணுது இல்லை எங்களுக்கு. இந்த மாதிரி இந்த உறுப்பு வந்து எங்க இருந்து எடுத்திருக்காங்கன்னா, இந்திய அரசு சட்டம், அதாவது கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா ஆக்ட் 1935 93 விதியில வந்து இந்த 356 அந்த விதி வந்து சொல்லப்பட்டிருக்கு. அது அப்படியே காப்பி டு பேஸ்ட் தான், ஒன்றும் இல்லை. நம்ம அதை வந்து அவங்க எப்படி நம்மளை அந்த ஆங்கிலேயர் கீழே நம்மளை அடிமையா வச்சிருந்தாங்களோ அதே மாதிரி இந்திய ஒன்றியத்துக்கு கீழே மாநிலங்களை குடுமையை பிடிச்சிக்கிட்டு அடிமையாக வைக்கணும்னு உருவாக்கப்பட்ட அமைப்பு தான் 356. இந்த அரசமைப்பு சட்டத்துல என்ன சொல்றாங்கன்னா, மாநில அரசை கலைக்க அதிகாரம் யாருக்கிட்ட இருக்கு? அரசாங்கத்தை நடத்த இயலாத நிலை ஒரு மாநிலத்தில் உருவாகி இருக்கிறது என்று அந்த மாநில ஆளுநரின் அறிக்கை மூலம், அப்படி இல்லைன்னா வேற எந்த வழியிலையாவது குடியரசுத் தலைவர் போயிடுச்சுன்னு வச்சுக்கிங்க, அவர் கலைச்சிடலாம். அவர் தலைமைக்கு கீழே ஆளுநரை பதவியில் அமைத்திடலாம். 6 மாதம் வரைக்கும் ஆளுநர் பதவி குடியரசு தலைவருக்கு கீழே அந்த ஆட்சி நடக்கும் அந்த மாநிலத்துல. அப்ப ஒன்றிய அரசோடு முரண்படுகிற எல்லா அரசு கட்சிகளையும் கலைக்கும் அதிகாரம் ஒன்றிய அரசு வச்சிருக்காங்கங்க. அப்ப நம்ம சுதந்திரமாக கூட்டாட்சி தத்துவத்தின்படி செயல்பட அங்க என்ன உரிமை இருக்கு மாநில அரசுகளுக்கு அப்படிங்கிறது கேள்விக்குறியாகுது. அப்ப இதற்கு இந்த மாதிரி இந்த சட்ட கவிழ்ப்பு, இந்த ஆட்சி கலைப்புங்கிறது தொடர்ந்து 200 தடவைக்கு மேல நடந்திருக்குன்னு சொல்றாங்கங்க. அப்ப இதுக்கு என்னதான் தீர்வு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இது ஒரு வழக்குல முன்ன இந்த வழக்கு மூலமா ஒரு திருப்பு முனையே வந்து இந்தியா அரசாங்கத்துல நடைபெற்றிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். அது வந்து பாத்தீங்கன்னா SR பொம்மை அப்படிங்கிற வழக்கு 1998 கர்நாடகாவில். ஒன்றும் இல்லை, இது ஒரு சுருக்கமாக சொல்லியிருந்த வழக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா கர்நாடகாவில் ஜனதா கட்சியும் அப்போ இருந்த லோக் தளம் அப்படிங்கிற ரெண்டு கட்சி வந்து கூட்டணியில் நின்று பெரும்பான்மையில் ஜெயிக்கிறாங்க. அதில் வந்து இவர் RS பொம்மை அவர்கள் பெரும்பான்மையில் ஆட்சி அமைக்கிறாரு கர்நாடகாவில். சில நாட்கள் கழித்து அந்த லோக் தளம் அப்படின்னு சொல்கிற அந்த கட்சியை சேர்ந்த மொலகேரி அப்படிங்கிறவரு என்ன சொல்றாருன்னா, எனக்கு வந்து ஜனதா கட்சி தளத்துல உள்ள உறுப்பினர்கள்ல 19 பேர் எனக்கு ஆதரவு அளிக்கிறாங்க, அதனால இந்த ஆட்சி வந்து வாக்கெடுப்பின் மூலம் கலைக்கப்பட்டு எனக்கு வந்து அந்த உரிமை வேணும், மாநிலத்தை ஆளும் உரிமை வேணும் அப்படின்னு சொல்லி அப்போது ஆளுநராக இருந்த வெங்கட சுப்பையா அவரிடம் வந்து போய் பரிந்துரை ஒரு மனு கொடுக்குறாரு, பரிந்துரை கேட்கிறார். அப்ப அதை வந்து ஆளுநர் எந்த ஒரு விசாரணையும் SR பொம்மை தரப்புல எடுக்காம உடனே அப்போது இருந்த குடியரசுத் தலைவர் வெங்கட்ராமன் அவர்களிடம் ஒரு பரிந்துரை அனுப்புறாரு. என்னன்னா, இங்க வந்து பெரும்பான்மை இழந்து விட்டது, ஒரு கட்சி வந்து பெரும்பான்மை இழந்து விட்டது, இங்க வந்து ஆட்சியை கலைக்கலாம்னு ஒரு பரிந்துரை அனுப்புறாரு. அவரும் வந்து SR பொம்மை சொல்றாரு, எனக்கு வந்து பெரும்பான்மை இருக்கு, நீங்க ஒரு முறை வந்து அதை வந்து பாருங்க அப்படின்னு சொல்லி குடியரசுத் தலைவர்கிட்ட பரிந்துரைக்கிறாரு. ஆனா குடியரசுத் தலைவர் அந்த SR பொம்மை அவர்கள் சொல்ற கருத்தை எதையுமே காதுல வாங்கிக்கல. அப்ப மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினருக்கு அங்க என்ன உரிமை இருக்கிறது? அப்புறம் அதை அந்த ஆட்சியை கலைக்கிறாங்கங்க, கலைச்சிட்டாங்க. இதை எதிர்த்து அந்த SR பொம்மை அவர்கள் வந்து கர்நாடக உயர் நீதிமன்றத்துல வந்து வழக்கு தொடுக்கிறாங்க, வழக்கு தள்ளுபடி செய்யறாங்க. உடனே உச்ச நீதிமன்றத்துக்கு போறாங்க. அந்த உச்ச நீதிமன்றத்துல தான் என்ன சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, குடியரசுத் தலைவரின் பரிந்துரை வந்து செஞ்சாலுமே அந்த நாடாளுமன்றத்தின், அதாவது அந்த நாடாளுமன்றத்திலோட இரு அவைகளிலுமே ஒப்புதல் பெற்றுதான் இந்த 356 படி அரசை கலைக்க முடியும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இது மட்டும் இல்லாம அரசியல் சாசன சீர்குலைவுக்கு மட்டும்தான் 356 பயன்படுத்தி மாநில அரசை கலைக்க முடியும், நிர்வாக சீர்குலைவுக்கு அல்ல அப்படின்னு சொல்றாங்க. இது வந்து ஒன்றிய அரசோட முரண்படுகிற மாநில அரசை கலைக்கும் ஒன்றிய அரசின் செயல்பாட்டுக்கு இந்த நீதிமன்றத்தின் தீர்ப்பு ஒரு முற்றுப்புள்ளி வைத்தது. அதன்படி பார்த்தோம்னா அவங்க என்ன சொல்றாங்கன்னா, அந்த இதுலதான் ஒரு முக்கிய முடிவு சொல்றாங்க. என்னன்னா, இந்த ஒரு கட்சியின் பெரும்பான்மையை தேர்ந்தெடுக்கும் முடிவு செய்யும் உரிமை அப்படிங்கிறது சட்டமன்றமே தவிர ஆளுநர் மாளிகை அல்ல அப்படின்னு சொல்றாங்க. அப்ப ஒரு சட்டமன்றம் தான் அந்த பெரும்பான்மையை நிர்வகிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி இந்த வழக்குல ஒரு முன்னணி தீர்ப்பை சொன்னதற்கு அப்புறம் அந்த குடியரசுத் தலைவரின் கீழ் 356 பயன்படுத்தி மாகாணங்களை மாநிலங்களை கலைக்கும் அதிகாரம் கொஞ்சமா குறைஞ்சிருந்ததுங்க. இல்லைன்னா இன்னும் போயிட்டே இருக்கும், 200 தடவைக்கு மேல கலைச்சிட்டே போயிருப்பாங்க. இதன்படி பார்த்தோம்னா ஆளுநர் ஒண்ணுமே இல்லை, நீ வந்து அங்க கீழே இருக்கிற சட்டமன்றத்தின்குள்ளதான் அடங்கி இருக்க அப்படிங்கிற இந்த தீர்ப்பும் நம்மளுக்கு வந்து தெல்ல தெளிவாக உரைக்கிறது இந்த அதிகாரம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உறுப்பு 200, இது வந்து நம்ம இப்ப தமிழ்நாடு அரசு தொடுத்த வழக்கு உச்சநீதிமன்றத்தில் தீர்ப்பு வழங்கினாங்க. இதில் வந்து நம்ம தமிழ்நாடு அரசு என்ன செஞ்சுருக்காங்கன்னா ஒரு 22 மசோதாவை வந்து சட்ட முன் முடிவை எடுத்து அதை வந்து ஆளுநர் மாளிகைக்கு அனுப்பியிருக்காங்க. அதில் வந்து 10 வந்து ஆளுநர் வந்து அதை திருப்பி அனுப்பிட்டார். எந்த ஒரு குறிக்கோளோ ஒரு செய்தியோ, அதாவது ஆளுநருங்கிறவர் ஒரு சட்ட முன்முடிவு வந்தால் அதை என்ன செய்யணும் அப்படின்னா, ஒன்று இசைவு அசென்ட் பண்ணணும், அப்படி இல்லைன்னா நிறுத்தி வைக்கணும், வித் ஹோல்ட் அசன்ட், அதாவது நிறுத்தி வைக்கணும், அப்படி இல்லைன்னா அதை குடியரசுத் தலைவருக்கு பரிந்துரைக்கணும். எதுவுமே செய்யாம ஒரு தடவை திருப்பி அனுப்பப்பட்டு இரண்டாவது முறை திருப்பி அனுப்பப்பட்ட அந்த மசோதா அதாவது ஒரு முறை திருப்பி அனுப்பப்பட்ட மசோதா மறுபடியும் சட்டமன்றத்தில் அவைகளால் பெரும்பான்மையால் திருத்தப்பட்ட சட்ட முன்முடிவு இரண்டாவதாக ஆளுநர்கிட்ட போகும்போது அவர் என்ன செய்யணும்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அதை வந்து கண்டிப்பா ஒப்புதல் தரணும், அந்த மசோதாவை சட்டமாக்கணும். அதுதான் விதி சொல்லுது. அதாவது அதுல என்ன சொல்றாங்கன்னா as soon as possible அப்படின்னு சொல்றாங்க, கூடிய விரைவில் சீக்கிரம் செய்யுங்க அப்படின்னு சொல்றாங்க. ஆனா அந்த as soon as possible அப்படிங்கிறதுக்கு ஒரு வரையறை கொடுக்கல. இந்த மாசத்துக்குள்ள செய், இந்த வருஷத்துக்குள்ள செய், இந்த நாளுக்குள்ள செய் அப்படிங்கிற விதி வந்து அரசமைப்புல கொடுக்கப்படலைன்ற காரணத்தினால அவர் வந்து ரொம்ப அரசமைப்பு சட்டத்தை கரைச்சு குடிச்சவர், அதனால நான் அரசமைப்பு சட்டப்படி தான் செயல்படுறேன், நான் அதனால நிறுத்தி வச்சிருக்கேன்னு ரொம்ப தெளிவா இருந்தார். அது மட்டும் இல்லாம அதை வந்து அந்த நீண்ட நாள் கிடப்புல போட்டு அந்த ரெண்டாவதாக அனுப்பப்படுற சட்ட திருத்த மசோதாவா குடியரசுத் தலைவருக்கு பரிந்துரைத்திருக்காரு. இதை வந்து விசாரிச்ச நீதிமன்றம் அப்போ வந்து அந்த 2023 காலகட்டங்கள்ல பஞ்சாப் மாநிலத்திலையும் இதை மாதிரி ஆளுநர் வந்து சட்டத்துக்கு எதிராக சட்ட முரணாக செயல்படுறாருன்னு ஒரு வழக்கு வந்துச்சு. அதுல வந்து நீதிபதிகள் என்ன சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, இந்த விசாரிச்சுட்டு விசாரணையின் போதே நீங்கள் நெருப்போடு விளையாடுகிறீர்கள் என்று யார்கிட்ட சொல்றாரு? ஆளுநர் அவர்கள்ட்ட நீதிபதி அவர்கள் சொல்றார். சந்திரசூட் அவர்கள், தலைமை நீதிபதியாக இருந்த சந்திரசூட் அவர்கள், நீங்கள் நெருப்போடு விளையாடுகிறீர்கள் என்று கூறியிருக்காங்க. அப்ப ஒரு அதிகாரம்ங்கிறத சரியாக செயல்படுத்தணுங்கிறத நீதிபதி நீதிமன்றங்கள் கூட வலியுறுத்துதுங்க. அதை ஏன் கேட்கறதுக்கு ஆளுநர்களுக்கு முடியலன்னா அவங்க வந்து ஒரு குடியரசு தலைவரால அமர்த்தப்படுற ஒரு அதிகாரி, சர்வாதிகாரி மட்டும்தான். அதனாலதான் அதை எதுலையுமே காதுலயே வாங்கிக்க மாட்டாங்கிறாங்க. அவங்களுக்கு ஒன்றிய அரசு சொல்றதுதான் வேத வாக்கு. அதன்படி பார்த்தோம்னா இந்த 200 அரசமைப்பு சட்டம் உறுப்பு 200க்கு கீழே ஆளுநருக்குங்கிற தன்னிச்சையான அதிகாரம் கிடையாது. அதாவது வீட்டோ பவர், விருப்பதிகாரம் கிடையாது. அவர் வந்து என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அந்த மாநில அரசின் அமைச்சரவை குழுவின் பரிந்துரையின்படி தான் செயல்படணும் அப்படின்னு சொல்லி சொல்லுதுங்க நீதிமன்றம். அப்படி பார்த்தோம்னா அவர் வந்து என்ன செய்யணும், அதாவது அவருக்கு வந்து இந்த மசோதாக்கள் நிறைவேற்றப்படாம இருந்ததை நீதிமன்றம் இது முன்வாய்ப்பாக எடுத்துக்கொண்டு, அதாவது 142 அரசமைப்பு சட்ட விதி 142 கீழ் அசாதாரண அதிகாரத்தை பயன்படுத்தி, அதுல என்ன சொன்னா எக்ஸ்ட்ராடினரி பவர் வந்து உச்சநீதிமன்றத்துக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. அதை பயன்படுத்தி அந்த 10 மசோதாக்களையும் நடைமுறைப்படுத்தினாங்க. எப்ப நடைமுறைப்படுத்தினாங்கன்னா அந்த மசோதா இரண்டாவது முறையாக நவம்பர் 18, 2023 அன்று எப்ப ஒப்புதல் வழங்குறதுக்காக ஆளுநர் மாளிகைக்கு போச்சோ அப்பவே அது நடைமுறைப்படுத்தப்பட்டது அப்படின்ற தீர்ப்பு கொடுத்தாங்க. இதுலயும் ஆளுநர் பதவி ஒண்ணும் இல்லை அப்படின்னு போயிடுச்சு. தொடர்ச்சியாக நீதிமன்ற கருத்துக்கள் வாயிலாகவும் குழுக்கள், அந்த குழுக்களோட பரிந்துரைகள் வாயிலாகவும் நம்ம பார்க்கறது என்னன்னா, ஆளுநர் அப்படிங்கிறவரு அரசமைப்பு சட்ட விதிகளுக்குள்ளாக செயல்படணும், கூட்டாட்சி தத்துவத்துக்கு மதிப்பாக செயல்படணும் அப்படின்னு சொல்லி தீர்ப்புகள் வாயிலாகவும் பல கருத்துக்கள் வாயிலாகவும் தெரிய வருது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ ஆளுங்கட்சியா இருக்க திமுக அரசு வந்து அப்போ கருணாநிதி இருந்த காலத்துல ராஜமன்னார் குழுன்னு சொல்லி 1969 வந்து உருவாக்குறாங்க. என்னன்னா சுயாட்சி அப்படின்னு, அதுவும் அவங்களும் கூட்டாட்சிலாம் கேட்கல, சுயாட்சின்னு தான் கேட்டிருக்காங்க. அதுல வந்து இருக்கிற நன்மை தீமை என்ன அப்படின்னு சொல்லி ஒரு கருத்து கேட்பு கேட்டிருக்காங்க. அதுல வந்து அந்த ராஜமன்னார் குழு என்ன சொல்றாங்கன்னா, தனது கட்சியின் நலனுக்காக ஒன்றிய அரசாங்கம் ஆளுநரை பயன்படுத்துவது வந்து வெளிப்படையாகவே பயன்படுத்துறாங்கன்னு சுட்டி காட்டுறது. அதுக்கப்புறம் இதை வந்து மற்ற மாநிலங்களுக்கு ஆளுநர் பதவி தேவையா அப்படின்னு சொல்லி ஒரு கணக்கெடுப்பு எடுக்கிறாங்க. அதன்படி பார்த்தோம்னா ஆளுநர் அப்படிங்கிறவரு தேவையற்ற ஒன்று, அதாவது ஆளுநர் பதவியே தேவையில்லாதது, ஆளுநர் பதவி நீக்கப்படணும் அப்படின்ற பல மாநிலங்கள்ல இருந்து முன்னெடுப்பான கருத்துக்கள் வருது. இதை வந்து பார்த்தீங்கன்னா இப்ப இந்த ஆளுநர் பதவி இந்த அடிப்படை காரணங்களை பார்த்தோம்னா இவர் எதற்காக பயன்படுகிறார் அப்படின்னு பார்த்தோம்னா இந்த ஒரு சில அந்த அமைச்சர்களை நியமிப்பது, முதலமைச்சரை நியமிப்பது இந்த காரணம், இந்த மசோதாவிற்கு கையெழுத்து போடுவது, கொடியேற்றுறது, இந்த மாதிரி இது சொற்ப அதிகாரத்துக்கு தான் பயன்படுத்தப்படுறார். அப்ப இந்த ஆளுநருங்கிற பதவி தேவையா அப்படிங்கிற ஒரு கேள்வி இங்க இருக்கு. ஏன்னா நீ வந்து இந்த மாதிரிலாம் செயல்படும் போது நீதிமன்றம் தலையிட்டு நீ இதுக்கெல்லாம் அதிகாரம் கிடையாது, இதுல உனக்கு உரிமை கிடையாது, மாநில அமைச்சரவை தான் அது வந்து முழு அதிகாரம், நீ அதுக்கு தான் கட்டுப்பட்டவர் அப்படின்ற தீர்ப்புகளின் வாயிலாக தெரியும் போது ஆளுநர் அப்படிங்கிற பதவி தேவையா? அப்ப மற்ற அரசு நாடுகளில், மற்ற உலக நாடுகளில் ஆளுநர் பதவி இப்படிதான் இருக்கான்னு பார்த்தா, அமெரிக்காவுல மக்களால் தேர்ந்தெடுக்கப்படுற மாநிலங்களில் மக்களால் தேர்ந்தெடுக்கப்படுற உறுப்பினர்கள் தான் அங்க ஆளுநரா இருக்காங்க. ஒன்று இல்லைன்னா அவர்கள் அதாவது ஜெர்மனியில பாத்தீங்கன்னா மக்களால் தேர்ந்தெடுக்கப்படுற அமைச்சர்களின் பிரதிநிதிகளாக தேர்ந்தெடுக்கப்படுற ஒருவர் தான் அங்க வந்து ஆளுநரா இருக்காரு. அப்ப எல்லா நாடுகளிலும் கூட்டாட்சி தத்துவத்தை பின்பற்றி ஆளுநர் அப்படிங்கிறவர் சர்வாதிகாரியாக இழுக்க கூடாது அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணி ஆளுநருங்கிறவர் மக்களால் நேரடியாக தேர்ந்தெடுக்கப்படுவார்னு சொல்றாங்க. ஆனா இங்க வந்து அப்படியே நம்மளுடைய நிலைமை மாறி இருக்கு அப்படிங்கிறத சொல்லணும். இந்த ஆதிக்க பதவி எங்களுக்கு வேண்டாம். இப்ப இவ்வளோ இத்தனை வழக்குகளை பார்த்தோம், இத்தனை அதிகாரமும் எல்லாமே வழக்கு மூலயமா போய் இது உனக்கு அதிகாரம் கிடையாது, அமைச்சரவைக்கு தான் அதிகாரம், அமைச்சரவை சொல்றதை தான் கேட்கணும் அப்படின்னு சொல்லி தீர்ப்புகள் வாயிலாக இந்த கட்சி, அதாவது கட்சி பெரும்பான்மையில யாரு வந்து தலைவராகணும், இந்த மாதிரி சில வழக்குகள் வழக்குகள் மூலமா, அதாவது நீதிமன்றத்துல போய் வழக்கு மூலமா தீர்க்கப்பட்டிருக்கு. அப்ப இந்த ஆளுநர் பதவிங்கிறது ஒண்ணுமே இல்லை. இந்த ஆளுநர் பதவி ஒழிக்கப்பட வேண்டும் அப்படிங்கிறத சொல்லிக்கிட்டு இப்போ வந்து நம்ம அரசியலமைப்பு சட்டத்தை உருவாக்கும் போது அரசியல் சாசனத்தை செயல்படுத்துபவர்கள் நல்லவர்களாக இல்லாவிட்டால் அரசியல் சாசனம் மோசமானதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி அண்ணல் அம்பேத்கர் சொல்றாரு. அந்த நிலைமை தான் இப்ப இருக்குங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். இப்ப இந்த அரசியலமைப்பு சாசனம் மோசமாகி விட்டது, அதனால் ஆளுநர் பதவி கூட்டாட்சிக்கு எதிரானது, அது ஒழிக்கப்பட வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.